இந்தி தெரியாது போடா இவன் உருட்டு பூரா உருட்டுதான் திராவிடம்னாலே உருட்டு இருட்டு திருட்டு புரட்டு இவன் இந்தி தெரியாது போடா இந்தி திணிப்படே ரயில் வராத தண்டவாளத்தை தலைய வைத்து எங்க தாத்தா தடுக்க போய் தானே நாங்க வந்தோம் ஆட்சியை பிடித்தோம் இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டு கேக்குற லட்சணத்தை பாரு வாட்டு கேக்குற லட்சணத்தை பாரு நல்லா பாரு நல்லா பாரு சூம் பண்ணி பாரு நியூஸ் எயிட்டின் கார்த்திகை செல்வன் மரியாதைக்குரிய சன் டிவி அண்ணன் குணசேகரன் கொஞ்சம் சூம் பண்ணுங்க ஹலோ எக்ஸ்கூஸ் மீ ப்ளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க உங்களுக்கு வெக்கம் உங்களுக்கு மானம் உங்களுக்கு சூடு உங்களுக்கு சொரண ஏதாவது இருந்தா இதை எடுத்து ஒரு டிபேட் பண்ணுங்கடா பண்ணுங்கடா நீ ஆம்பளையா இருந்தா பண்ணுங்கடா ஈழத்துக்கு போனாரா ஆமக்கரி சாப்பிட்டாரா ஏ கே சவுடர் சுட்டாரா வச்சு டிபேட் பண்றல இந்தியில எப்படா நீ ஓட்டு கேப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி ஒளிகனு நீ மோசம் ஓட்டுவேன் எப்படா ஓட்டு கேப்ப எப்படா ஓட்டு கேட்ட எப்படா ஓட்டு ஓட்டு கேட்ட